இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்க போகுது. அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அது
வாய திறக்காத, ஏதாவது தடங்கள் வரும்னு நினைக்கிறியா? காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா தேதி கேலண்டர்ல விடுமுறை இருக்கான்னு பார்த்தேன். மத்திய அரசுலயும் கிடையாது, மாநிலத்திலையும் கிடையாது.
அண்ணே,
பேசாதே. இன்னைக்கு நான் கேட்கிற வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையா இருக்கணும்.
எப்பா எப்பா, பக்கத்து வீட்டுக்கார பையன் என் தலையில மண்ணாறு போட்டுட்டான்ப்பா.
பரவாயில்ல.
என்ன அண்ணாச்சி, லட்டு கிடைக்குங்களா?
இத பார்த்தா லட்டா தெரியலையா?
இல்லைங்க, நமக்கு 1000 லட்டு தேவைப்படுது.
சக்கரப்பட்டியோட மொத்த ஜனத்தொகை என்னன்னு எனக்கு தெரியும். தலைக்கு ஒண்ணுன்னு கொடுத்தா கூட 100 லட்டு மீறுமையா?
என்னங்க வம்பா போச்சு. நமக்கு வெளியூருங்க, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், ஒரு 1000 லட்டு தேவைப்படுது. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா 50 ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
நிஜமாவா சொல்றீங்க?
இப்ப வேணாம், சாயங்காலம் 4 மணிக்கு வர்றேன். பார்சல் பண்ணி வைங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறேன். வரட்டுங்களா?
மாஸ்டர்!
என்ன முதலாளி கூப்பிட்டீங்களா?
யோ, உன் உடம்ப குறைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம். ஒரு 1000 லட்டு போடு.
1000 லட்டா? இதுல ஒரு தொழில் ரகசியம் என்னன்னா,
யோ, லட்ட போடுங்க.
குடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம்.
வாங்க. இந்த வேஸ்ட் எவ்வளவு?
80ல இருந்து 120 வரைக்கும் 5 ரகம் இருக்கு.
80ல இருந்து 120 வரைக்கும் 5 ரகம் இருக்கா? ரகத்துக்கு 3 வேஸ்ட் எடுத்து வைங்க. இது என்ன புடவை?
Full oil, half oil.
அப்படியா? 2 புல்லு, 2 ஆப்பு, ஒரு குவார்டர். இந்த சட்டத்துணி எப்படி?
மீட்டர் 60 ரூபா.
அப்படியா? ஒரு கிலோமீட்டர் வேணா அரை கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டரா?
அண்ணாச்சி, நம்மகிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு. நான் இங்க எடுத்ததெல்லாம் கணக்கு பண்ணி ரவுண்டா ஒரு 1000 கொண்டு வந்து நிறுத்திருங்க.
நீங்க ரவுண்டாக்க சொல்றீங்களோ சதுரமாக்க சொல்றீங்களோ அதை செய்ய வேண்டியதானே எங்க வேலை.
<laughs> நிச்சயமா நீங்க தான் முதலாளியா இருக்கணும். <laughs> அண்ணாச்சி, நமக்கு ஒரு இடத்துல 1000 ரூபாய் பணம் வரணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தம்பி அனுப்புனீங்கன்னா கொடுத்துறேன்.
டேய், போயிட்டு வாடா.
தம்பியை நம்பலாங்களா?
சொந்த தம்பிங்க, தங்க கம்பி.
கண்ணா, பார்சல் எடுத்துக்கோ. இத பின்னாடி வா, நான் சைக்கிள்ல இருக்கிறேன். வா வா, சுருக்கா வா.
50 பைசா 1000 கணக்குல வரவு செலவு நடந்துகிட்டு இருக்கு. போயா போயா.
அண்ணாச்சி,
வாங்க வாங்க மாஸ்டர்.
இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
அண்ணாச்சே, ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? வந்து உட்காந்து வாங்கிட்டு போயிடுங்களா?
ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன். தம்பி அழைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்க தம்பிட்ட கொடுத்துருங்களேன்.
சரி சரி சரி, நான் கொடுத்துறேன்.
கண்ணா, அண்ணாச்சி 1000 கொடுப்பாங்க, எண்ணி வாங்கிக்கோ, கூச்சப்படாத. சொல்றது புரியுதா? 1 2 குறைஞ்சுன்னா நான் பொறுப்பாளி ஆயிடுவேன். எண்ணி வாங்கிக்கோ. வரட்டுமா?
தம்பி வாங்க தம்பி.
பரவாயில்லங்க.
அட வாப்பா, வந்து உட்காரு.
உட்காருங்க தம்பி, உட்காரு. தம்பிக்கு என்ன காபி டீயா இல்ல சோடா கலரா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க.
அதுக்காக நான் என்ன 1000த்துல இருந்தா குறைச்சிட போறேன்? மாஸ்டர் தம்பி, 1000 எப்படி எடுத்துக்கிட்டு போவ தம்பி? வேணும்னா என் ஹோட்டல் பையனை அனுப்பி வைக்கட்டுமா?
வேணாங்க, நான் ஜோப்ல வச்சு எடுத்துன்னு போயிடுறேன்.
கிண்டலா?
லட்டு ரெடி, எண்ணிக்கோ.
என்னங்க லட்டு?
ஆமாப்பா, லட்டு 1000.
எனக்கு துட்டு 1000.
யோ, துட்டுக்கு தானே லட்டு?
துட்டுக்கு தான் லட்டா? அப்ப லட்டை வித்து துட்டு ஆக்கிறேன்.
அப்ப லட்டுக்கு துட்டு?
துட்டுக்கு தாங்க லட்டு.
துட்டுக்கு லட்டா லட்டுக்கு துட்டா?
ஐயோ, அந்த ஆள் எங்க கிட்ட 1000 ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு உங்ககிட்ட துட்டு வாங்கிட்டு சொன்னாருங்க.
அவன் தான் உங்ககிட்ட லட்டை கொடுத்துட்டு மீதிக்கு துட்டை வாங்கிக்க சொன்னான்.
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
முதலாளி, இதுல என்ன தொழில் ரகசியம்னா மொத்தத்துல உங்க ரெண்டு பேரையுமே அவன் ஏமாத்திட்டான்.
போன வாரம் பார்த்த படத்துல ஒரு வசனங்க, நாம ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறத விட நம்ம மேல ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்க தான் மனசு கோணாம நடந்துக்குருவாங்க. அப்ப முட்டாள்தனமா தெரிஞ்ச வசனம் இப்பதாங்க எனக்கு முழுசா புரிஞ்சது. எப்பவுமே ஒரே பஸ்ஸையோ ஒரே பொண்ணையோ பின்தொடர்ந்து போக கூடாது. ஏன்னா பஸ்ஸும் பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நாம நல்லவன் நல்லவன சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. செத்தப்பறம் தான் ஒத்துக்கும். நல்லவன உங்களை சந்திச்சனால மாபெரும் நல்லத்துக்கும் தப்பிச்சேன்.
என்னங்க
நம்மளை பிரிக்க இந்த உலகத்துல எந்த தடை வந்தாலும் அதை நான் கண்டிக்கவே மாட்டேன்.
என்னங்க என்னங்க உங்களதான்.
என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா?
நேத்தே நான் உங்களை பார்க்க வந்தேன், ஆனா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க.
எதுக்கு?
இல்ல, அன்னைக்கு நீங்க சொன்னதை நான் ராத்திரி பூரா மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொல்றதா சரியா படுது.
நீங்க மல்லாக்கப்படுத்தி யோசிக்கிறீங்களோ குப்பைப்படுத்தி யோசிக்கிறீங்களோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. என்னை பத்தி யோசிக்க ஒரு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு நல்லாவே யோசிக்குது. நான் வரட்டுமா கீதா? ஏய், டச் டவுன் டச் டவுன், கையெடு. சே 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 சே.
10 பேர் எதிர்க்கவே உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னவ பழகுனதுக்கு அப்புறமா பிடிக்கலன்னு சொல்ல போறேன்.
இதெல்லாம் ஃபைட் பண்ண அன்னைக்கே சொல்லிருக்கணும். என்ன அடி எனக்கு தான்.
யாருக்குங்க? போங்க போங்க, அந்த சிரிக்கி தான் உங்க கூட கடைசி வரைக்கும் இருந்துட்டு போறாளான்னு பாத்துடுறேன்.
சிரிக்கி இருக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு பேசாதே, அவளுக்கு ரொம்ப ஈரமான நெஞ்சு.
நெஞ்சே இல்லாதவ அவ, அவளுக்கு நீங்க வக்காலத்தா? ஏண்டி இந்த காலத்து ஆம்பளைங்க மனசான காலியாவா இருக்கும்? முன்ன பின்ன யாராவது குடியிருந்தாங்களான்னு விசாரிக்கிறதுல கூப்பிட்ட உடனே அலைஞ்சிட்டு ஓடி வந்துருவீங்களே.
யாரு நீங்க? எங்க மண்டத்துல குடி இருந்தீங்களா? போடி.
கேட்டுக்கடி, என் மேல எவ்வளவு ஆசை இருந்தா அவர் என்ன டீ போட்டு கூப்பிடுவாரு. ஏங்க இன்னொரு 4 தடவை டீ போட்டு கூப்பிடுங்க, அப்பதான் இவளுக்கு குறையும்.
என்ன
டேய், எப்படி?
துரோகி?
என்னடா
இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எனக்கு எவ்வளவு வசதியா இருக்கும்.
டேய், நீ போறது பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏங்கடா?
நாளைக்கு நீ லாட்டரிக்காரனுக்கு பதில் சொல்லுவ.